சோதனைக்காரன் எந்தெந்த ரூபத்திலாகிலும் நமக்கு எதிராய் கடந்து வந்து கிறிஸ்துவின் மேல நாம் கொண்டிருக்கிற விசுவாசத்தை அவன் குலைக்க பார்க்கலாம். ஆனால் நாம் சொல்லணும், என் விசுவாசம் ஸ்திரமானது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. கொலோசியர் ஒன்று இருபத்தி ரெண்டிலே ஸ்திரமாயும் உறுதியாயும் விசுவாசத்திலே நிலைத்திருப்பீர்களே ஆனால், அன்புக்குரியவர்களே, நாம் கொண்டிருக்கிற விசுவாசம் அது ஸ்திரமாக இருக்க வேண்டும், அது உறுதியாக இருக்க வேண்டும். சொல்லணும், நான் நம்புகிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் விசுவாசிக்கிறவர் எனக்காக காரியங்களை கைகூடி வர பண்ணுவார் என்று சொல்லணும். அதிலே ஸ்திரத்தோடு இருக்க வேண்டும். அந்த விசுவாசத்திலே உறுதியோடு கூட நாம் இருக்க வேண்டும். என்ன வந்தாலும் இயேசுவை விட போவதில்லை என்று சொல்லி ஒரு ஆணித்தரமான விசுவாசம் நமக்கு உண்டாக வேண்டும். இன்றைக்கு ஆணி வேர்கள் அசைக்கப்படுகிற சூழ்நிலைகள் உண்டாகலாம். விசுவாசத்துக்கு பரீட்சைகள் நடத்தப்படலாம். என் விசுவாசம் உறுதியானது என்று சொல்லி விசுவாசத்தில் நிலைத்திருக்கும் போது கர்த்தர் உங்களை பார்த்து என்ன சொல்வார் தெரியுமா? உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆகக்கடவது என்று சொல்வார். இன்றைக்கு உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார், கனப்படுத்துவார், விசுவாசத்துக்கேற்ற பிரதிபலனை காண செய்வார். God bless you.